நீங்க தானே இன்ஸ்பெக்டர் அம்பேத்கர்? சிறுமியின் புகாரால் மனம் திருந்திய தந்தை. பண்ருட்டி காவல் நிலையம் உண்டியலில் சேமித்த பணத்தை எடுத்த அப்பா மீது நடவடிக்கை எடுக்க காவல் நிலையம் சென்றிருக்கின்றார் சிறுமி ஒருவர். இன்ஸ்பெக்டர் அம்பேத்கர் கடலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்ட காவல் நிலையங்களில் பணிபுரிந்த இவர் கடந்த சில மாதங்களாக பண்ருட்டி காவல் நிலையத்தில் பணியாற்றி வந்துட்டு இருக்காரு. புகார் அளிக்க காவல் நிலையத்துக்கு வரும் பொதுமக்களுக்கு பயமும் பதற்றமும் இருக்கக்கூடாது என்று கூறும் இவர் தன்னால் இயன்றவரை தான் பணிபுரியும் காவல் நிலையத்தின் கட்டமைப்பை உடைத்து அலுவலகம் போல பளிச்சென்று மாற்றி விடுவார். சமூக வலைத்தளத்தில் பிரபலமானவர் என்பதால் மக்கள் இவரை பயமின்றி அணுகுவார்கள். இவரை பணியிடை மாற்றம் செய்யக்கூடாது என்று போராட்டமும் கடையடைப்பும் செய்த சம்பவங்கள் பல இருக்கின்றன. இந்த நிலையில் நேற்று காலை பண்ருட்டி காவல் நிலையம் சென்ற 9ஆம் வகுப்பு படிக்கும் 14 வயது சிறுமி ஒருவர் அங்கிருந்த அதிகாரிகளிடம் புதுசா வந்திருக்கும் இன்ஸ்பெக்டர் சாரை பார்க்கணும் என்று கூறியிருக்காங்க. அவர்கள் அம்பேத்கரின் அறைக்கு வழிகாட்ட அங்கு சென்ற அந்த சிறுமி, நீங்க தானே இன்ஸ்பெக்டர் அம்பேத்கர் என்று கேட்டிருக்கின்றார். ஆமா சொல்லுமா என்று அவர் கூறியதும், என் அப்பா நான் உண்டியலில் சேர்த்து வச்சிருந்த பணத்தை எடுத்துட்டு போய் குடிச்சிட்டாரு. அதை கேட்டதுக்கு என் அம்மாவையும் என்னையும் அடிச்சிட்டாரு. அவர் மேல கேஸ போட்டு ஜெயில வைங்க என்று கூறி அழுதிருக்கின்றார். அதற்கு அப்பா தானம்மா எடுத்தாரு, உண்டியல இருந்தது அவர் உனக்கு கொடுத்த காசு தானே என்று கேட்டிருக்கின்றார். அதற்கு அது அவர் கொடுத்த காசு இல்ல, அவரு கடைகளுக்கு வேலைக்கு போவாரு, இப்போ கொரோனாவால எங்கேயும் போகாம வீட்டுல தான் இருக்காரு. என் அம்மா கஷ்டப்பட்டு டீ கடை வச்சு நடத்துறாங்க. அவங்க எனக்கு கொடுக்குற காசு தான் நான் உண்டியல சேர்த்து வச்சிருந்தேன். அதைத்தான் என் அப்பா எடுத்துட்டு போய் குடிச்சிட்டு வந்துட்டாரு. அவரை கூப்பிட்டு விசாரிச்சு ஜெயில வைங்க சார் என்று அழுதிருக்கின்றார். இன்ஸ்பெக்டர் அம்பேத்கர் உடனே காவலர்கள் மூலம் அந்த சிறுமியின் தந்தையை அழைத்து வந்த இன்ஸ்பெக்டர் அம்பேத்கர் குழந்தையின் உண்டியல் பணத்தை ஏன் எடுத்தா என்று கேட்டிருக்கின்றார். அதற்கு செலவுக்கு காசு இல்லை சார், அதனால தான் எடுத்துட்டேன் என்று கூறிய சிறுமியின் தந்தை அடிப்பது போல லத்தியை ஓங்கி பிடித்தார். உடனே சார் வேண்டாம் சார், எங்க அப்பாவை அடிக்காதீங்க, ப்ளீஸ் அடிக்காதீங்க என்று அந்த சிறுமி தேம்பி தேம்பி அழ அந்த நபரும் ஓடி சென்று தனது மகளை கட்டிப்பிடித்து தெரியாம செஞ்சிட்டேமா என்று கூறி கதறி அழுதிருக்கின்றார். அதனை அடுத்து இன்ஸ்பெக்டரிடம் சென்ற அந்த நபர், சார் உங்களை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன், இனி இப்படி செய்ய மாட்டேன், நான் திருந்துட்டேன், மன்னிச்சிடுங்க என்று கூறி தனது மகளுடன் வீடு திரும்பி இருக்கின்றார். இன்ஸ்பெக்டர் அம்பேத்கரிடம் பேசினோம். கொரோனா மக்களின் வாழ்வாதாரத்தை மட்டுமல்ல அவர்களின் உறவு சங்கிலியையும் உரசி பார்க்க தொடங்கி இருக்கின்றது. சில வழக்குகளை குற்றப்பார்வையோடு அல்லாமல் உளவியல் ரீதியாக அணுகினாலே சரியான தீர்வு கிடைக்கும். தன் அப்பா உண்டியல் பணத்தை எடுத்து விட்டார் என்பதை விட அதை எடுத்து அவர் குடித்து விட்டாரே என்றுதான் ஆதங்கம் அந்த சிறுமிக்கு. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.